Welcome to my channel Gau's cooking and vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் கேப்புக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, மூளை பிரட்டல் தான். நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக ஹோல் ஸ்பைசஸ்ஸு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் நறுக்கி வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக நிறம் மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி, இதெல்லாம் சேர்த்துட்டு வந்து உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் வந்து நல்லா வந்து வேகணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குறதுக்கு அப்புறமாட்டி வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மூளை ஒரு கால் கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு மூளைக்கு தான் இப்போ நான் எல்லாம் சேர்த்துருக்கேன். ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து மூளையை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட்டு நம்ம வந்து ஃபோர்ஸாக கிண்டிடக்கூடாது, ஏன்னா வந்து மூளை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து உடஞ்சி போயிடும். ரொம்ப குட்டியாகவும் கட் பண்ணிடாமல் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க, அப்படி இருந்தாலும் உடஞ்சிரும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சீரகமும் சோம்பையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பச்சை மிளகா ஒரு ரெண்டை போட்டு பல்ஸ் மோடில் வந்து ஆக்கிட்டு, அந்த சீரகம் சோம்பு நல்லா அரைஞ்சிருக்கணும், பச்சை மிளகா வந்து பல்ஸ் மோடில் இருக்கணும். இதை வந்து இந்த மூளை பிரட்டல் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மூளை வந்து அந்த எண்ணெயிலே வெந்துடும். இந்த சீரகம் சோம்பும் பச்சையாக இருக்கனால தான் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அந்த சீரக சோம்பு வேகிறதுக்காக நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி ஃபுல் ஃப்ளேமில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சுட்டிங்கனாவே சூப்பராக வெந்துடும். உங்களுக்கு காரமாக வேணும்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த ஆப்ஷனல் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்துக்குங்க. வெறும் தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் வந்து சேர்ப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த சீரகம் சோம்பு பச்சை மிளகாவோடே சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். தேங்காய்ங்கிறது உங்கள் விருப்பம் தான், சேர்க்குறதும் சேர்க்காததும் நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனால் தேங்காய் சேர்த்தோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும்னா சூப்பரான ஒரு மைல்டு காரத்தோடு வந்து மூளை பிரட்டல் ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். காரமே இல்லாமல் சாஃப்டாக இருக்கும் இந்த மூளை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன், அதையும் வந்து செக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Like and subscribe. Keep support. Bye.